பவுடர் கூட போடலை. இல்லை இல்லை, பவுடர் போட்டேன். இப்போ கம்மியாயிடுச்சா என்னன்னு தெரியல. ஆனால் பவுடர் இல்லாத மாதிரி தெரியும். ஹலோ, தயவு செய்து லைவை விட்டு போங்க, எனக்கு வேலை இருக்கிறது. ஏங்க காடஸ் லைவ், காடஸ் லவ் உங்களை அவ்வளோதான் குச்சிருவேன் உங்களை. உங்களுக்கு வேலை தான் நீங்கள் போங்கங்க. என்னங்க லைவ் விட்டு போக சொல்கிறீங்க? தங்கத்துக்கு இதுக்கு மேலேயும் அழகு தேவை. இப்படி ஒரு அழகு கொடுக்கிற மேக்கப் தேவையில்லை. ஐயோ, இந்த சிலுக்கும் காடஸ் லவ்வும் வந்து கலாய்ச்சி தள்ளுதுங்க. இயற்கையான அழகு தான். சும்மா எப்போ பார்த்தாலும் மேக்கப் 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 பண்ணிட்டு. என் தங்கச்சி வந்தா கேட்டேன்னு ஐயோ சொல்றேன் உங்க தங்கச்சி. செத்து போன ரெண்டு பொண்டாட்டிக்கு சொந்தமான என் தாத்தா மேல சத்தியமா இந்த பொண்ணு. பாருங்க, பாத்துக்கோங்க சரவணா, அவரோட மெசேஜை பாருங்க. இதுலயே புரியும் உங்களுக்கு அவர் பொய் சொல்றாரா நான் பொய் சொல்றேனான்ட்டு. எங்கிருந்து வந்தீங்கன்னு தெரியல நீங்க 3 பேரும். எனக்கு தெரிஞ்சு மதுரைக்காரியா? எங்க சென்னைங்க நேட்டிவ். நீங்க மதுரையா? இப்படி சிரிச்சு சிரிச்சு என்னை மயக்கிறீங்க. என் மனசை திருட பாக்குறேன். பாத்தியா, செல்லத்துக்கு மேக்கப் பண்றது கூட தெரியாம பேசிட்டு இருக்க பாவம் இது. ராக்கெட் ராஜா வாங்க, வெல்கம்ங்க. 3 லைக் வந்தா ஓடுருவியா? இல்ல இல்ல தம்பி, இருப்பேன். இப்பதானே வந்த லைவ் போட்டு கொஞ்ச நேரம் தான் ஆகுது. சென்னையில எங்க குரோம்பேட்டைங்க விஜய். என்ன பண்ற அக்கா? லைவ் போட்டுட்டு இருக்கேன். ரமேஷ் ஹாய்ங்க. விடுங்க ஸ்மார்ட் விஜய். இப்போ நீங்க என்ன நம்புறீங்களா? Saravana, tell my name Nitish Nithi. தாம்பூலத்தட்டு எல்லாம் ரெடி பண்ணணும். ரெடி வந்து வீட்டில் பொண்ணு கேட்டுன்னு சொல்ல. ரொம்ப காம்படிஷன் ஓவரா போய்கிட்டு இருக்கு. நீங்களே சிலுக்கு, உங்களுக்கு தான் காம்படிஷன் அதிகமாக இருக்கும், எனக்கு ஒன்றும் இருக்காது. 100வது லைக் தான் போடுவீங்களா? சரிங்க, விடுங்கப்பா, பரவாயில்ல. யோகேஷ், உங்களை நம்புறாங்க. இப்போ கண்டிப்பா நம்பியிருப்பாங்க. விஜய், நீங்க சூப்பரா இருக்கீங்க. சாப்பிட்டேன்ப்பா. யூடியூபில் வருவதை தடை செய்ய வேண்டும், அப்போதான் எங்க அம்மா தான் உருப்படுவாங்க. அழகான பொண்ணுங்க வர்றதை தடை செய்ய வேணாம். தேவையில்லாம ஒரு சில லைவ்லாம் இருக்கு, அதெல்லாம் தடை செஞ்சா போதும். நான் சொல்றேன், உங்க சிரிப்புக்கு கண்டிப்பா 1K likes ஆகும். இது வரைக்கும் 1K like எனக்கு வந்ததே இல்லைங்க. ஏங்க 200 மேக்ஸிமம் 250 தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே வந்ததில்லை.
நம்ப மாட்டேன் ஸ்மார்ட் விஜய் உங்களை. பொண்ணு என்று தான் கண்ணு நம்பிட்டேன்னு சொல்லியா? எனக்கு சோறு இறங்காதியாயோ? ஐயோ, அவ்வளோ நல்லவனா நீ விஜய்? சிலுக்கு ப்ரோ, நீங்கள் சொல்கிறது எனக்கு சிரிப்பாக வருது. ஹாய் ஸ்வீட் ஹனி, என்ன ஒர்க் பண்ணுற? ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க முருகன். ஹாய் மணிமாறன், ஹாய்ங்க. எப்பா நீங்கள் பேசுறது சிரிச்சு சிரிச்சு வாய் வலிக்குதுப்பா. காட் is love, அப்புறம் வந்து இந்த சிலுக்கு, அப்புறம் இந்த சூர்யா, விஜய், இந்த 4 பேரும் செல்லமே அழகும் சொல்கிறது உங்களைத்தான் முதல் முதல் தடை பண்ணணும். இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன்னா, அழகாக இருக்கவங்க அதெல்லாம் விடுங்க. இந்த மாதிரி ஒரு மாதிரி லைவ்லாம் போடுறாங்க. அதை பார்த்துட்டு வந்து நம்ம லைவ்ல வந்து 599 லைவ் இருக்கா அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. அதான் கஷ்டமாக இருக்குது. டுடே நைட் நான் உங்கள் கனவுல வருவேன். சூர்யான்ற பேர் தான் தெரியும், எப்படிங்க கனவுல வருவீங்க? சந்தோஷமா சரிங்க. அம்மா வேளச்சேரிக்காரன் எப்பவும் நல்லா வந்தான். ஓ, நீங்கள் வேளச்சேரியா? Okay okay. என்ன ஒர்க் பண்ணுறீங்க விஜய்? 100வது லைக் உங்கள் தான். நன்றி நன்றி ராக்கெட். உங்கள் நேம் என்னடா? நர்மதாங்க கோபி. விக்ரம் கோபி. ஆடி போய் ஆவணி வந்தால் 45 வயசு ஆக போகுது. யாருக்கு? கலக்காரி. ஒரு நிமிஷம் இருங்க. ஓ, ரயில்வேல ஒர்க் பண்ணுறீங்களா? Tell my name Rohit. ஆன்ட்டியாவா? No.